கோவையில் டூ கே லவ் ஸ்டோரி படக்குழுவினர் செய்தியாளர்கள் சந்திப்பு. மனித உணர்வுகளை பிரதிபலிக்கும் இசையை எந்த நாளும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்களால் பிரதிபலிக்க இயலாது என இசையமைப்பாளர் இமான் கோவையில் பேட்டி. சுசீந்திரன் இயக்கத்தில் ஜெகவீர நாயகனாக அறிமுகமாகி இருக்கும் படம் டூ கே லவ் ஸ்டோரி. இதில் மீனாட்சி கோவிந்தராஜன் நாயகியாக நடித்துள்ளார். மேலும் பாலசரவணன், ஆண்டனி பாக்கியராஜ், ஜெயபிரகாஷ், வினோதினி என பலர் நடித்துள்ளனர். டி இமான் இசையமைத்துள்ள திரைப்படம் காதலர் தினத்தை முன்னிட்டு பிப்ரவரி பதினான்காம் தேதி தியேட்டரில் வெளியாக உள்ளது. சிட்டி லைட் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ள இந்த படத்தின் ப்ரொமோஷன் நிகழ்ச்சி கோவை சரவணம்பட்டி பகுதியில் புரோசோன் மால் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பேசிய இயக்குநர் சுசீந்திரன், இன்றைய காலத்தில் இளம் தலைமுறையினரின் செயல்களை விமர்சனமாக டூ கே கிட்ஸ் தான் மோசமானவர்கள் என்ற நெகட்டிவ் பிம்பத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் இருக்கும் பல நல்ல விஷயங்களை இந்த சமுதாயத்திற்கு சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த டூ கே லவ் ஸ்டோரி படத்தை இயக்கியிருப்பதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், என்னுடைய அறிமுகத்தில் வளர்ச்சியும் உயரமும் பெற்றுள்ள நடிகர்கள் விஷ்ணு விஷால் மற்றும் சூரியின் வளர்ச்சியை ஒரு பள்ளி குழந்தையின் வளர்ச்சியாக தகப்பனை போல கண்டு ரசிப்பதாக நெகிழ்ச்சி தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய படத்தின் இசையமைப்பாளர், காதல் கதைகளுக்கு ஏற்றவாறு மெலடி பாடல்கள் இந்த இடத்திலும் இருப்பதாக கூறிய அவர், சமீப காலங்களில் வெளிவந்த சில முன்னணி படங்களின் இசை இரைச்சல் குறித்த கேள்விக்கு இசை கோர்வையின் போது ஒலி தொடர்பான தொழில்நுட்பத்தில் போதிய கால அவகாசத்தை தயாரிப்பாளர்கள் அவசரப்படுத்துவதால் இதுபோன்ற தவறுகள் நடப்பதாக கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், இசைத்துறையில் செயற்கை நுண்ணறிவின் தாக்கம் ஒருபோதும் மனித உணர்வுகளுக்கு ஈடாகாது என விமர்சனம் செய்தார்.
தான் பார்க்குறேன். இல்லை, அதுதான் இது இது இதே கேள்வி வேறு இன்னொரு நேர்காணலையும் கேட்டாங்க. அப்போது அப்போது நான் சொன்ன பதில் வந்து அது பேர்லேயே ஏஐன்னு இருக்குது. ஸோ அது ஏஐயே வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான். ஸோ அங்கேயே ஒரு ஆர்டிஃபிஷியல்னு ஒரு வார்த்தை வந்து இருக்குது. ஸோ என்ன இருந்தாலும் ஒரு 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 மனிதனுடைய மூளையனை என்ன தான் அவங்களுடைய அல்காரிதம்ஸ் வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி பண்ணாலும் அது ஒவ்வொரு நிகழ்வுக்கு அந்த நேரத்தோடைய அவுட்புட்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ வந்து இப்போ சயின்ஸில் சொல்லுவாங்க, ரெஸ்பாண்ட் டு ஸ்டிமுலஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயம் வந்து ஒரு அந்த மாதிரி ஏற்பட்ட இருக்கிற நம்ம இந்த பிளான்ட்ஸ்லாம் இருக்குது, தொட்டாச்சினிங்கி பிளான்ட்லாம் இருக்குது. அதை வந்து தொடும் போது இருக்கிற அதோடைய உணர்வுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இசையும் ஒவ்வொரு சூழலும் அந்த சூழலுக்கு ஏற்ற அந்த கால நிலைக்கு அந்த வெப்பநிலைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு செயல் இருக்கு இல்லையா? அதுதான் வந்து பாடலாக உருவமாகுது. ஸோ இசைஞானி அவர்களே எத்தனை பாடல்கள் அவர் வந்து முன்னாடி போட்டிருந்தாலும் இன்னைக்கு டேட்டில் போய் ஒரு சாங் சுச்சுவேஷன் சொன்னால் இன்னைக்கோட அவுட்புட்டுன்னு ஒன்று வரும். ஸோ அது வந்து என்ன தான் நீங்கள் ஒரு ஹியூமன் பிரெயினோட அல்காரிதம் வந்து நீங்கள் ஸ்டடி பண்ணி அதை ஸ்கேன் பண்ணி இது இன்னாரோடைய அவுட்புட் இப்படி தான் இருக்கும், இப்படி தான் வரும் அப்படின்னு மாதிரி பண்ணாலுமே அது அந்த நேரத்தில் அவங்க வந்து எடுக்கக்கூடிய ஒரு முடிவுகளோ எடுக்கக்கூடிய ஒரு டியூன் அவுட்புட்டாக அது வந்து இருக்காதுன்றது தான் அதுதான் நிஜம். ஏன்னா இயல்புன்றது இயல்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது அது ஆர்டிஃபிஷியல் தானே என்ன இருந்தாலும். நான் ஆரம்பித்து வந்த காலமாக பார்த்தீங்கன்னா, நம்ம கேசட் வெளி வந்திருக்கு. அப்போது நான் ஆரம்பித்த சமயத்தில் கேசட் வெளி வந்திருக்கு, அப்புறம் சிடியாக வந்திருக்கு, அப்புறம் டிஜிட்டல் ஆடியோ பிளாட்ஃபார்ம்ஸில் வந்து இன்றைக்கி மெட்டீரியல்லாம் டெலிவரி கொடுக்குறோம். ஸோ இவ்வளோ காலங்கள் தாண்டி தாண்டி வந்து வந்திருக்கோம் இல்லையா. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு மியூசிக்லாம் நான் நான் இப்போ என்னை பற்றி தான் நான் பேச முடியும். ஸோ அப்படி எடுக்கும்போது எப்படிப்பட்ட படங்கள், அது பெரிய படமோ சின்ன படமோ எதுவாக இருந்தாலும் அதுக்குள்ளே நம்மளுடைய பேர் சொல்லுகிற மாதிரியான பாடல்கள் வச்சுட்டு போகணும். இந்த பிரபஞ்சத்தில் நம்ம நம்மளுடைய இருக்கையை வந்து இந்த பாடல்கள் தான் நம்மளுடைய பேர் சொல்லும். ஸோ அதுக்கு வந்து உண்டான வேலையை பண்ணிட்டு போகணுன்னு மட்டும்தான். ஸோ நம்ம இப்போ நான் என்னை பொறுத்த வரைக்கும் அது எதுவாக இருந்தாலும் இந்த ரூட்டை மிஸ் பண்ணாமல் இருக்கணுன்றது தான் என்னுடைய ஐடியாவாக இருக்குது. ஸோ பொதுவாக அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது.